Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். இனி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மகிழ்ச்சி ததும்பும் நாள். நீங்கள் எதிர்பார்த்தது அப்படியே கிடைத்த காரணத்தால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருந்து வேறு எங்கும் கவனத்தை செலுத்தாமல் இருந்து பெற வேண்டியதை அப்படியே பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக நல்ல சாதகமான பதில்கள், பலன்கள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்ணும் கருத்துமாயிருந்து பணி செய்ய வேண்டும். கவனம் சிதறக்கூடாது, இதில் கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாள். குறைந்த வேலை நிறைந்த லாபம் என்று இருக்கிறது இன்று.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நியாயமான எதிர்பார்ப்பு உடனடியாக கிடைக்காது என்று காட்டுகிறது. சற்று தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டும் எதையும் பெறுவதற்கு. தயாராகுங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையில்லா விஷயங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் அதில் தலையிடக்கூடாது. இதில் கவனம் வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது யோசனை உங்களுக்கு இன்று தோன்றும். செயல்படுத்த துடிப்பீர்கள். கடைசியில் செயல்படுவீர்கள். அதன் பலன் நிறைந்த பயன், நல்லது நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று யாரையும் பகைத்து கொள்ளாமல் எல்லோரிடமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இது அவசியம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களால் மற்றவர்களுக்கும் மற்றவர்களால் உங்களுக்கும் நன்மை நன்மைகள் நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் சம்பந்தப்படா விஷயங்களில் உங்களை சம்பந்தப்படுத்த சில சக்திகள் முயலும். இதில் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விஷப்பரீட்சை போல் ஒரு செயலை இன்று நீங்கள் தைரியமாக செய்வீர்கள். செய்து வெற்றியும் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அருமையாக திறமையாக ஒரு வேலையை செய்து முடித்தீர்கள். அது எந்த அளவுக்கு பாராட்டப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு பாராட்டப்பட இருப்பது சந்தேகமே. உணர்ச்சி வசப்படக்கூடாது இன்று. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. நீங்கள் செய்த அல்லது செய்யும் ஒரு காரியம் பயன் தரும் நல்காரியமாக இருப்பதால் நற்புகழ் உங்களுக்கு ஏற்படும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது, உங்களுக்கு தேவையானது இன்று நல்லபடியாக கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவுமே காலத்தில் கிடைத்தால்தான் அதனுடைய பலனை முழுமையாக நாம் அனுபவிக்க முடியும். காலம் தாழ்த்தி கிடைத்தால் அதுதான் இன்று உங்களுக்கு நடக்க இருப்பது. எதுவும் கிடைக்க வேண்டிய நேரத்தில் இன்று கிடைக்காது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வேலையை இன்று செய்யலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள். ஒரு முறை அல்லது பல முறை யோசித்து பாருங்கள், அந்த செயல் தேவைதானா என்று பாருங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. இந்த வெற்றி செயலால் அல்ல, பேச்சால் நடக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு முக்கிய விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன? யாருக்கும் யாருக்கும் புத்தி சொல்லாதீர்கள். இன்று நீங்கள் புத்தி சொல்வதால் சில சங்கடங்களை தருவித்துக் கொள்வீர்கள் என்று காட்டுகிறது. எனவே யாருக்கும் புத்தி சொல்லாதீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது விசேஷ திறமை இன்று வெளிவரும், வெளிவந்து உங்களை உயர்த்தும் நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தத்துவ குழப்பம் ஏற்படும். இதை செய்வதா அதை செய்வதா, எதை செய்வது, எப்படி செய்வது என்றெல்லாம் ஒரு தத்துவ குழப்பம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் என்று காட்டுகிறது. செலவு செய்யும் விஷயத்தில் இன்று ஒரு தனி கவனம் வேண்டும். அனாவசிய செலவுகள் இன்று வேண்டாம்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செலவு கொஞ்சம் செய்வீர்கள். அந்த செலவால் அதிக நன்மையை பெறுவீர்கள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.